ஸோ இந்த ஒரு கேள்வியை பார்க்கும் பொழுது இதனுடைய answer option D 7 hours 45 minutes 0 seconds அப்படின்னு யாராவது சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ முழுசாக பாருங்க. நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, How will you write 7.45 hours in hours, minutes and seconds? ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. என்ன டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 7.45 hours அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7.45 hours அப்படிங்கிற ஒரு டைமை கொடுத்துட்டு இதை ஹவர்ஸாகவும் மினிட்ஸாகவும் செகண்ட்ஸாகவும் எழுத சொல்லி கேட்குறாங்க. ரைட், இங்கே ரொம்ப கிளியராக நீங்கள் ஆப்ஷன் டி 7 hours 45 minutes அப்படின்னு எப்படி கேள்வி இருந்தால் நீங்கள் சொல்லலாம் அப்படின்னா 7:45 hours அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சொல்லலாம். ரைட், 7:45 இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது 7:45 அப்படிங்கிற டைம்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா 7.45. இந்த 7.45 இந்த பாயிண்ட் எதை டினோட் பண்ணுது அப்படின்னா டெசிமல் நம்பரா இது இருக்கு. இது ஒரு தசம எண்ணா இருக்கு. அப்ப தசம எண்ண பின்ன எண்ணா மாத்தி அதை நிமிஷமா மாத்தலாம். இப்ப இங்க 7 ஹவர்ஸ்ல எந்த டவுட்டும் கிடையாது. அந்த 0.45 ஹவர்ஸை எப்படி மினிட்ஸா மாத்தணும் அப்படிங்கிறத இங்க நீங்க கத்துக்கிறீங்க. இப்ப இந்த 0.45 மட்டும் நான் எழுதுறேன். 0.45 45/100ன்னு சொல்லி பின்னமா எழுதலாமா? 45/100 அப்படின்னா பின்னமா மாறிடுது. நீங்க நம்பர் சிஸ்டம்ல எல்லாம் படிச்சிருப்பீங்க, தசம எண்களை எப்படி பின்னமா மாத்தணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இங்கேயும் மாத்திருக்கும். ஆனா இங்க இதை நம்ம மினிட்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணணும். 1 ஹவர்ல 60 minutes, அதனால 60ஆல மல்டிபிள் பண்ணலாம். ஸோ 60ஆல மல்டிபிள் பண்ணும்பொழுது இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அடுத்தது 5ஆல டிவைட் பண்ணோம் அப்படின்னா இது 9 டைம்ஸ், இது 5ஆல டிவைட் பண்ணோம் அப்படின்னா 2 டைம்ஸ், 2ஆல டிவைட் பண்ணோம் அப்படின்னா 3, 9 3 are 27. அப்போ 0.45 hours அப்படிங்கிறத நம்ம என்னவா மாத்திருக்கோம் அப்படின்னா 27 மினிட்ஸா மாத்திருக்கோம். அப்போ இதனுடைய ஆன்சர் 7 hours 27 minutes அப்படிங்கிறது ஆன்சர், ஆப்ஷன் பி. ஸோ என்ன மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுதுங்களா? அது 7:45 அப்படிங்கிற இந்த ஃபார்மேட்ல இருந்துச்சு அப்படின்னா அது 7:45ங்கிற டைம்ல இருக்குங்கிறது சரி. ஆனா 7.45 அப்படிங்கும் பொழுது அந்த பாயிண்ட் டெசிமலை சொல்லுது, டெசிமலை பின்னமா மாத்தி அதை மினிட்ஸ்ல இருந்து மினிட்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணி நம்ம ஆன்சர் சொல்லணும். அப்ப இதனுடைய answer option B 7 hours 27 minutes அப்படிங்கிறது ஆன்சர். ரைட். ஸோ இந்த மாதிரியான முக்கியமான கான்செப்டுக்கும் சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணக்கூடிய விஷயங்களையுமே வந்துட்டு ரொம்ப தெளிவாக கற்றுக்கிறதுக்கு maths corner சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.